வெயில் தர. Hi friends, welcome to Siva all in one channel. நம்மளோட சேனலில் Q P L அப்படின்ற கம்பெனியோட ஜாப் டீடைல்ஸ் பற்றி நிறைய வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ என்ன வீடியோ அப்படின்னா, வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டை லெஸ் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த பிளான் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்க, இது வந்து என்னோட டேஷ்போர்ட். நான் வந்து ஃபஸ்ட்டு எல் ஒன் பிளான்ல இருந்தேன், அதாவது ரெண்டாயிரத்தி நானூறுபா பிளான்ல தான் இருந்தேன். இப்போ நான் எல் டூ பிளானுக்கு அப்கிரேட் பண்ணிட்டேன். அதாவது என் வேலெட்டில் இருந்த அமௌண்ட்டை நான் லெஸ் பண்ணிட்டு தான் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பாருங்க, அதாவது என்னோட வேலெட்டில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் என் வேலெட்டில் இருந்தது. ஸோ செகண்ட் பிளான் வந்து எல் டூ பிளான்ங்கிறது ஏழாயிரத்தி இரநூறுபா பிளான். அப்போ ஏழாயிரத்தி இரநூறுல இந்த ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா லெஸ் பண்ணால் பேலன்ஸ் வந்து நான் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா பே பண்ணால் போதும், நான் வந்து எல் டூ பிளானுக்கு வந்து அப்கிரேட் வந்து ஆயிடுவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, நம்ம ரீசார்ஜ் அப்படின்ற, அதாவது ஹோம் பேஜில் போயிட்டு ரீசார்ஜ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிட்டு செகண்ட் ஆப்ஷன் யூபிஐ இருக்கு இல்லையா, இதை நம்ம கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல நம்ம அந்த அமௌண்ட்டை, அதாவது நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் அமௌண்ட் மட்டும் நம்ம டைப் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ டைப் பண்ணிடுறேன் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. அதை மட்டும் நம்ம டைப் பண்ணிட்டு ரீசார்ஜ் நவுன் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணலாம். இதை நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா கம்பெனியோட யூடிஆர் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த யூடிஆர் நம்பரை நம்ம காப்பி பண்ணிட்டு ஃபோன்பேல போயிட்டு நம்ம அமௌண்ட் பே பண்ணிட்டு அந்த யூடிஆர் நம்பர் இருக்கும், அதை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். அவ்வளோதான். அதாவது யூபிஐ நம்பரை காப்பி பண்ணி யூடிஆர் நம்பர் வந்து இந்த இடத்துல நம்ம பேஸ்ட் பண்ணிடணும். சரிங்களா? ஆ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா கம்பெனிக்கு வந்து நான் பே பண்ணிட்டேன். பே பண்ணிட்டு அந்த யூடிஆர் நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த யூபிஐ நம்பர், இதை வந்து நம்ம காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? பேஸ்ட் பண்ணிட்டு என்னோட ஐடி வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த அக்கௌண்ட் ரெக்கார்டிங்ல உங்களோட நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் காட்டுறேன். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு எல் ஒன் பிளான்ல இருந்தேன்ல, ரெண்டாயிரத்தி நானூறுவா பிளான்ல, அந்த அமௌண்ட் எனக்கு ரெண்டாயிரத்தி நானூறுபா இதில் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? நம்ம எப்போவுமே அப்கிரேட் பழைய பிளான்லேருந்து புது பிளானுக்கு அப்கிரேட் ஆகிறோம் அப்படின்னா நம்மளோட பழைய அமௌண்ட் இருக்குல்ல, நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட், அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு வேலெட்டில் ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. அதை நான் உங்களுக்கு ப்ரூஃப் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த அக்கௌண்ட் ரெக்கார்டிங் இருக்கு இல்லையா, ஸோ அதில் போய் நான் டேட் வைஸ் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். நேற்று ஸோ இன்னைக்கு சண்டே எந்த டாஸ்க்கும் வராது. இங்கே பாருங்க, இதில் டேட் வைஸில் எஸ்டர்டே வந்து டுவெண்ட்டி ஃபோரில் தான் நான் வந்து இது பண்ணேன், அப்கிரேட் வந்து பண்ணேன். ஸோ நான் டுவெண்ட்டி ஃபோர் டேட் வந்து நான் வைக்கிறேன். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் டேட் வச்சு கன்ஃபார்ம் நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சர்ச் அப்படி நம்ம கொடுத்துட்டோம்னா இருபத்தி நாலாம் தேதி என்னென்ன இன்கம் நம்மளுக்கு வந்தது அப்படின்றது ஷோ ஆகும் ஷோ ஆகும். இங்கே பாருங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுவா ஏழாயிரத்தி இரநூறுவா பிளான் எல் டூ அப்கிரேட் ஆனதுக்கு ஃபஸ்ட்டு எல் ஒன் பிளானோட அமௌண்ட் எனக்கு ஆட் பண்ணிட்டாங்க. ஆட் பண்ணிட்டு எனக்கு ஒரு கோடு வந்து டுவெண்ட்டி டூ ருபீஸ்க்கு ஒரு கோடு கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எனக்கு ஃபைவ் டாஸ்க் வந்தது. ஃபைவ் டாஸ்க்கும் நான் கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஒரு நூற்றி இருபது ரூபா வந்தது. எல் டூ பிளான்னா உங்களுக்கு டெய்லி இரநூத்தி நாற்பது ரூபா வரும். பத்து டாஸ்க் வரும். ஒரு டாஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ். ஆல்ரெடி நான் எல் ஒன் பிளான்ல இருந்தேன். அந்த டாஸ்க் ஃபைவ் டாஸ்க் நான் கம்ப்ளீட் மார்னிங்கே பண்ணிட்டேன். இந்த ஐடி நைட்டு தான் ஆக்டிவேஷன் பண்ணேன். ஸோ பேலன்ஸ் எனக்கு ஃபைவ் ஃபைவ் புக் ரீட் வந்து நான் பண்ணிட்டேன், டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் அப்கிரேட் ஆனதுக்கு ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா வேற எனக்கு கொடுத்தாங்க. ஸோ டோட்டலாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இன்கம் வந்து நம்ம அப்கிரேட் ஆனால் நம்மளுக்கு கிடைக்குது. ஏன் நான் அப்கிரேட் ஆயிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறுபா பிளான்ல இருந்துட்டு நான் பெரிய பிளான் எடுக்கும்போது அதோட ஃபுல் அமௌண்ட் வந்து எனக்கு இன்கம் வந்து கிடைக்காது. ஸோ அதில் பாதி தான் கிடைக்கும். ஸோ அதனால என்னோட பிளானை வந்து நான் அப்கிரேட் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ நான் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன், வீடியோ புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் அப்கிரேட் நீங்கள் அப்கிரேட் பண்ணி உங்களுக்கு மேம் கொடுக்குற அந்த அமௌண்ட் வேலெட்டில் ஆட் பண்ணுற எல்லா அமௌண்ட்டுமே உங்களுக்கு டோட்டலாக இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா?
ஸோ கீழே ப்ராஃபிட்டை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ புரியாது, ஆல்ரெடி ஐடி போட்டவங்களுக்கு தான் புரியும். ஃபஸ்ட்டு நான் எல் ஒன் பிளான் ரெண்டாயிரத்தி நானூறுபா பேக்கேஜில் இருந்தேன். ஸோ இப்போ எல் டூக்கு ரெண்டு ஏழாயிரத்தி இரநூறுபாய்க்கு நான் வந்து அப்கிரேட் ஆகிட்டேன். ஸோ இதுலேருந்து இந்த அமௌண்ட் வந்து நான் லெஸ் பண்ணிட்டு, என் வேலெட்டில் இந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு ஷோ பண்ணேன் இல்லையா? என்னோட அந்த லெஸ் பண்ண அமௌண்ட் இதை பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இருந்தது. அதை லெஸ் பண்ணிட்டு இந்த நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா மட்டும் நான் கம்பெனிக்கு வந்து பே பண்ணி என்னோட ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டை நீங்கள் லெஸ் பண்ணிட்டு நீங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணணும். எப்பவும் போல் ரீசார்ஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த யூபிஐ கிளிக் பண்ணி நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டை மட்டும் டைப் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு சப்போஸ் புரியலை அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.